வணக்கம் நண்பர்களே. இந்த உலகம் ஏமாற்ற தயார், ஏமாறுபவர்களை தேடி கொண்டிருக்கிறது. அதாவது இப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பாருங்கள், நம்ம வந்து தேவையே இல்லாமல் ரொம்ப தூக்குவாங்க. நீங்கள் ஆஹா ஓஹோ இவ்வளோ பெருமையான ஆள், நீங்கள் இவ்வளோ உழைக்கிறீங்க, நம்ம வேலை செய்கிற இடத்த கூட பாருங்கள், அடுத்த ஜிஎம் நீங்கள் தான், அடுத்த மேனேஜர் நீங்கள் தான், இல்லை அடுத்த பிரின்சிபல் நீங்கள் தான், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய போஸ்ட்டு ரொம்ப சீக்கிரம் கிடைக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை ரொம்ப உசத்தி பேசுவாங்க, ரொம்ப உசத்தி தூக்குவாங்க. அப்போவே தெரிஞ்சுக்கிங்க, நமக்கு ஆப்பு வைக்க கூடவே இருக்கிறவங்க ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னு. சரிங்களா? இப்போது இந்த கதையிலையும் இந்த கதை மூலயமா இதை புரிஞ்சிக்கலாம் வாங்க. ரொம்ப பசியாக இருக்கிற ஒரு சிங்கம், அது என்ன பண்ணுது, காட்டில் இருக்கிற நரிகளை கூப்பிட்டு, டேய் நரி, இப்போ நான் ரொம்ப பசியில் இருக்கிறேன், எனக்கு தேவையான உணவை நீ வந்து கொண்டு வரணும், அப்படி இல்லைன்னா உங்களில் ஒருத்தரை நான் அடித்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுது. நரி என்ன பண்ணுது, அப்படியா தந்திரமாக என்ன பண்ணுது, ஒரு கழுதையை பார்த்தது. கழுதைகிட்ட போய் சொல்லுது, ஆஹா கழுதனே, நீங்கள் வந்து பார்க்குறது சிங்கம் போலவே நிறைய முடியெல்லாம் வச்சு உங்கள் குரல் கூட ரொம்ப கர்ஜனையாக ரொம்ப சத்தமாக இருக்குது, காடு முழுக்குமே கேட்குது, அதனால் சிங்கராஜாவே அடுத்த தலைவராக வந்து உங்களை தான் தேர்ந்தெடுக்கிறாரு, நீங்கள் தான் வந்து ராஜாவாக காட்டுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி கழுதையை வந்து சிங்கத்துக்கிட்ட கூப்பிட்டு போகுது. இந்த கழுதையும் வந்து ஐயோ இல்லையே எனக்கு அப்படியா, நான் வந்து அவ்வளோ பெரிய ஆளா அப்படின்னு நினச்சி சிங்கத்துக்கிட்ட போகுது. சிங்கத்துக்கிட்ட போனோடனே சிங்கம் என்ன பண்ணுது, அந்த கழுதையை அடித்து சாப்பிட்லான்னு எல்லாம் இது பண்ணோடனே இந்த கழுதை வந்து தப்பிச்சு அங்கேருந்து ஓடி வந்துடுது. அந்த கழுதைக்கு அந்த காது மட்டும் அறுந்து போகுது. சிங்கம் அடித்து சாப்பிடும்போது அந்த காது பிஞ்சிக்குது. இப்போ இந்த நரி என்ன பண்ணுது, திரும்பவும் கழுதைக்கிட்ட போகுது. வாங்க, நீங்கள் தானே ராஜாவாக இருக்கணும், நீங்கள் என்ன அதுக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, என்னை சிங்கம் அடித்து சாப்பிட போகுது. இல்லை இல்லை, அது உங்கள் பலத்தை செக் பண்ணுது, இது பாரு என் காது கூட வந்து அறுந்துச்சு அப்படின்னு. இல்லைங்க, நீங்கள் கிரீடம் உங்கள் தலையில் வைக்கும்போது அந்த காது வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால் சிங்கம் அந்த காதை வந்து எடுத்துருக்குது, நீங்கள் இந்த முறை வாங்க, உங்களால் வந்து நிச்சயமாக அவங்க வந்து நீங்கள் ராஜாவாக நீங்கள் வந்து நியமிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் அந்த கழுதையை பேசி தந்திரமாக கூப்பிட்டு போகுது சிங்கத்துக்கிட்ட. இந்த முறையும் சிங்கம் வந்து அடித்து அதை சாப்பிட்றது முயற்சி பண்ணுது. நூல் இழையில் தப்பிச்சு போயிடுது கழுதை. அப்பாடா விட்டால் போதுன்னு திரும்பவும் நரி என்ன பண்ணுது தந்திரமாக, ஏன்னா இப்போ நரி கூட்டத்தில் ஒரு ஆள் காலியாயிடுமே, அதனால் என்ன பண்ணுது, நரி தந்திரமாக கழுதைகிட்ட போயிட்டு வாங்கன்னு கூப்பிடுது. பாருங்கள், இப்போ என் வாலை வந்து சிங்கம் வந்து அடித்து வெட்டி சாப்பிட்டுச்சு, நான் எப்படி போகிறது அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் அரியா சிம்மாசனத்தில் உட்காரணும்ல, அப்போது உங்கள் அந்த வால் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால் வந்து சிங்கம் அதை அடிச்சிருக்கோம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகுது. இந்த முறை சிங்கம் கழுதையை அடித்து சாப்பிட்டுது. கழுதையை அடித்து சாப்பிட்டோன்னே அந்த மூளை, இதயம், நுரையீரல் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நரிக்கிட்ட இதெல்லாம் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே நரி அந்த மூளையை சாப்பிட்டது, மீதி எதுவுமே கொடுது. இத்தனை முறை ஏமாந்த கழுதைக்கு மூளை இல்லை ராஜா அப்படின்னு சொல்லி இப்போ கழுதையும்